Koottanchoru எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். இது வந்து அரிசி, துவரம்பருப்பு ரெண்டையும் ஊற வச்சுருக்கேன். அதாவது ரெண்டையும் சம அளவு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா புளி ஊற வச்சுருக்கிறேன். புளி வந்து ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காயில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 பல் பூண்டு போட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து காய்கறின்னு பார்த்தா கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு கூட கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, ஒரு கேரட்டு, ஒரு 4 பீன்ஸு, 3 அவரைக்காய். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கடுகு, உப்பு, அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், தாளிக்கிறதுக்கு எண்ணெய். இவ்வளோ தான். இனிமேல் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த அரிசியெல்லாம் எடுத்து இதில் போட்டுறேன். அதுக்கப்புறம் காய்கறி எடுத்து போடுறேன். அப்புறமா அந்த தேங்காய் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் பொடி, அப்புறம் பெருங்காயம். அடுத்து புளி கரைச்சல் இதில் ஊற்றிடலாம்.
இப்போது நம்ம இதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டாச்சு. இப்போ அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் நான் ஊற்றிடுறேன். அதாவது தண்ணி வந்து நீங்கள் அரிசியும் பருப்பு எந்த அளவுக்கு வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு 1க்கு 2 மடங்கு தண்ணி வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து தாளித்து இதில் ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சிட போகிறோம், அவ்வளோதான். இப்போ தாளிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஆயில் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போடுறேன். அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அதை இதை எடுத்து அப்படியே இங்கே வச்சிடலாம், அடுப்பில் வச்சிடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். அதாவது உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் மூடி போட்டு மூடுறேன். இது வந்து ஒரு 4 விசில் வரணும். இந்த சாதம் வந்து உதிரியாலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் சேர்ந்தா மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு 4 விசில் கரெக்டாக இருக்கும். இப்போ 4 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. நான் குக்கரெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷரெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
பாருங்கள், இப்போ நம்மளோட Koottanchoru வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. இதுக்கு மெயினான காய்கறின்னு பார்த்தா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், மாங்காய் இருந்தால் கூட மாங்காய் போட்டுக்கலாம். அப்புறம் அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸ் இவ்வளோ தான் போட்டுருக்குறேன். அப்புறம் இது கூட வந்து முருங்கைக்கீரை இருந்தால் அதையும் ஒரு கை போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.